அம்மாவுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். பாப்பா வரலையா?
பாப்பாக்கு ஒரு ஊசி போட்ட வேண்டியதான்.
அம்மா வயித்துக்குள்ள குட்டி பாப்பா இருக்குல்ல, பாப்பாவா தம்பியா? தம்பியா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். லாஸ்ட் வீடியோவில் அக்காவுக்கு செவன்த் மந்த் செக்கப்காக ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். அந்த vlogலாம் பார்த்தோம். அதோட கண்டினியூஷன் வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
இந்த மியா நில்லு, ஆகர்ஷனா உன்னை பார்க்க வரா, கொஞ்சம் நில்லு.
அன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புனதுலேருந்து பாப்பா பார்க்குக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசையாக கேட்டுகிட்டே இருந்தா. சரி, அவளுக்காக பக்கத்தில் வேலவனில் சும்மா play station மாதிரி இருக்கும், அங்கேயாச்சும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு
நோவா?
வீட்டுக்கு போக வேண்டாமா?
அப்ப வேற எங்க போகணும்? பார்க்கா.
பாப்பாக்காக velavan போயிட்டோம். அங்கே ஒரு ஒரு கேம்ஸாக உட்காந்து விளையாண்டுட்டு இருந்தா. ஆனால் எதுக்குமே பே பண்ணி விளையாடலை. அந்த குதிரை வந்து ஓடக்கூடாது, சும்மா நின்னாதான் மேடம் வந்து உட்காருவாங்க. இவளுக்கு ஆல்ரெடி ஒன் டைம் காரில் உட்கார வைக்கலான்னு சொல்லிட்டு காசுலாம் கட்டி உட்கார வச்சோன்னா அந்த கார் அழகாக முன்னாடியும் பின்னாடியும் மூவ் ஆகிட்டே இருக்கும். அது அவளுக்கு பிடிக்கல. சும்மா இப்படி நின்றுட்டே இருக்கணும், அதில் கொஞ்ச நேரம் உட்கார்றது அவளுக்கு ஒரு ஜாலி.
போட்டு குட்டிமா, அழக்கூடாது.
ஏ டாடா கண்ணம்மா.
இங்க பாரு, அம்மா பாரு.
டாடா.
தங்கமே.
ஆனாலும் அங்கே உள்ளவங்க வந்து பார்த்துட்டே இருந்தாங்க, என்னடா காசே கட்டாமல் எல்லாத்துலேயும் உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக சரி காசு கட்டி ஏதாவது ஒரு கேம் நம்ம விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேம் வந்து விளையாண்டோம். ஏற்கனவே அக்கா ஆகஸ்னாவை கூட்டிகிட்டு இங்கே ஒன் டைம் வந்திருக்காங்க. அப்போது வந்து விளையாண்டதில் ஒரு கிட்கேட் சாக்லேட் வந்து வின் பண்ணாங்களாம். ஸோ சரி நம்மளுக்கும் திறமை இருக்கான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இந்த கேம் விளையாடுறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இறங்கிட்டேன்.
ஆமா, ஸ்டார்ட் ஆயிட்டு. எதுக்கு நேரம் வேணுமோ அதுக்கு நேரம் வச்சுட்டு பட்டன் பிரஸ் பண்ணு. ம், அவ்வளோதான். ஆமா,
இந்த கேம் வந்து டென் ருபீஸ் டுவெண்ட்டி ருபீஸ் இருந்தது ஒவ்வொரு கேமும் விளையாடுறதுக்கு. நான் வந்து இந்த கிட்கேட் சாக்லேட் இதுலேயே நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். ஆனால் அன்லக்கியாக ஒரு சாக்லேட் கூட எடுக்க முடியல.
செகண்ட்ஸ் பார்த்துக்கோ.
எதுவுமே வின் பண்ண முடியலையே, இன்னொரு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாக்கெட்டில் இருக்குல்ல கப் கேக், இந்த இது ட்ரை பண்ணோம். இதில் வந்துட்டு லக்கிலி ஒரு கப் கேக் வின் பண்ணியாச்சு. ஸோ வின் பண்ண ஜாலியில் சரி நம்ம இன்னொரு டைமும் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு டார்க் ஃபேண்டசி பிஸ்கட் செக்ஷனுக்கு வந்தாச்சு. கிட்கேட் ரொம்ப பிடிச்சது, இந்த கப் கேக் வந்து அந்த அளவுக்கு பிடிக்கல. சரி ஏதோ வின் பண்ணிட்டோம், நம்ம பிடிச்ச இந்த டார்க் ஃபேண்டசியாச்சும் எப்படியாவது எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணோம். ஆனால் இந்த பாக்ஸ் வந்துட்டு ரொம்ப வெயிட்டு, அதுவும் இல்லாமல் கரெக்டாக சென்டரில் நம்ம அந்த இதை பிளேஸ் பண்ணோன்னா சூப்பராக எடுத்துரும் அப்படின்னு சொன்னாங்க.
சென்டர்ல வச்சுக்கோ. அதுக்கு அதோட சென்டர்ல, பாக்ஸோட சென்டர்ல. ஆமா.
ஆனால் நான் சென்டரில் பிளேஸ் பண்ணாமல் விட்டுட்டேன். அதனால ஜஸ்ட் மிஸ்ஸில் கீழே ஃபால் ஆகிட்டு ஆகஸ்ட்னா இன்னும் ஒரு கேம் விளையாடலாம்னு சொல்லிட்டு இந்த பால் கேம் விளையாட வந்துட்டா. அந்த பேஸ்கெட்குள்ளே நம்ம ஒரு ஒரு டைமும் பாலை த்ரோ பண்ணும்போது அது கவுண்டில் ஆட் ஆகும். நம்ம காசு கட்டியிருந்தோம்னா கவுண்டில் ஆட் ஆகும். ஆகஸ்ட்னா விளையாண்டது ஃபுல்லாகவே காசு கட்டாமல் ஓசியிலே விளையாண்டுட்டு வந்துட்டா. சும்மானாலும் நம்ம பாலை தூக்கி தூக்கி போட்டு விளையாடலாம். ஸோ அவளுக்கு வந்துட்டு பால் எடுத்து கொடுத்துட்டே இருந்தோம். உள்ளே போடுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருந்தா. அட்லாஸ்ட் உள்ளே போடவும் செஞ்சா கொஞ்சம் டைம். பரவாயில்ல, வீட்டுக்கு நல்லா காசை மிச்சம் பிடிச்சி கொடுக்குறான்னு சொல்லிட்டு காசு கட்டாமலே எல்லா கேமும் விளையாட வச்சு கூட்டிகிட்டு வந்தாச்சு. லாஸ்ட்டு எங்களால் தான் செலவே. ஆகஸ்னா குட்டி அப்போதே என்னை ரொம்ப டைம் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தா, பால் வந்து உள்ளே போடவே முடியல. ஸோ இப்போ வந்து ட்ரை பண்ணி எப்படியாவது நான் போட்டுருவேன்னு விடாமுயற்சியாக இந்த கேம்லேயே விளையாண்டுட்டே இருக்கா. விஸ்வரூப வெற்றியும் கிடச்சிருச்சு அவளுக்கு. நெக்ஸ்ட் இந்த கப் கேக் வின் பண்ணோமே, இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி டேஸ்ட் பண்ணோன்னா இது ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர்னு நினைக்கிறேன். ஸ்ட்ராபெரி எசன்ஸ் ஸ்மெல்லு ரொம்ப இருந்த மாதிரி இருந்தது. பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு வாய் கொடுத்தேன். நான் சாப்பிட்டு பார்த்ததும் நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு கொடுக்கவே இல்லை. ஆகஸ்ட்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நல்லா எல்லா கேமும் உட்காந்து விளையாண்டுட்டு ரிட்டன் கிளம்பியாச்சு. ஒரு தொட்டியில நிறைய மீன் போட்டு வச்சுருந்தாங்க. இந்த காலுக்கு வந்து மசாஜ் கொடுக்கறதுக்காக இந்த மீன் தொட்டிக்குள்ளே கொஞ்ச நேரம் காலை வச்சுட்டு உட்காந்துருந்தோம்னா நல்லா கிச்சி கிச்சி முட்டிகிட்டு இருக்கும். ஆனால் அது வந்துட்டு சேஃப் கிடையாது. நிறைய பேர் இதுக்குள்ளே காலை வச்சுட்டு இருக்கிறனால அவங்க காலில் உள்ள ஏதாவது கிருமி நம்ம காலுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுறதுக்கு சான்ஸ் இருக்குது. வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன்சி ஸ்டோர் இருந்தது. அதை பார்த்ததும் அப்படியே நம்மளை உள்ளே இழுத்துருச்சு. சரி உள்ளே சும்மா ஒரு ரவுண்டு சுற்றி பார்த்துட்டு வருவோமே அப்படின்னு சொல்லி போனது. அப்போ நிறைய புது புது டிசைனில் இயரிங்ஸ் வச்சுருந்தாங்க. இந்த ஃபேன்சி ஷாப்பிங் அன்பாக்சிங் வீடியோ எல்லாமே நம்ம நெக்ஸ்ட்டு தனியாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். என்னெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்பேக் பண்ணி வித் ப்ரைஸ் டீட்டெயிலோட உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன்.
பாப்பா பாட்டில் தான். சித்தி வீட்டுக்கு போயிட்டு வரேன். நாளைக்கு பார்ப்போம். ம், நீ அம்மா கூட இரு.
அதுக்கப்புறமா அப்படியே அக்காவை வீட்டில் கொண்டு விட்டலான்னு சொல்லிட்டு நேராக அக்கா வீட்டுக்கு போயாச்சு.
போ
ஆகஸ்ட் நான் சோகமாயிருவான் நாங்கள் திரும்பி வீட்டுக்கு கிளம்புறோன்னு தெரிஞ்சாலே.
போ, இறங்கி போ.
ஆனால் ஓரளவு சொன்னோன்னா சமாதானமாகி இருந்துப்பா. ஒரு டூ டேஸ் கழிச்சு நாங்கள் உன்னை கூப்பிட வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை சமாதானப்படுத்தி விட்டுட்டு வந்துட்டோம்.
டாட்டா, சித்திக்கு டாட்டா சொல்லு.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
டாடா டாடா.
இதோட பார்ட் ஒன் வீடியோ த்ரீ ஹவர்ஸ்க்கு மேலே ஆகஸ்னாவும் நானும் காரில் எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படிங்கிறதையும் நம்ம சேனலில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கோம். வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா அந்த வீடியோவும் செக் பண்ணி பாருங்கள். Thank you so much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். கீப் வாட்சிங், ஸ்டே கனெக்டட்.